இதெல்லாம் போனால் வேலைக்கு ஆகாது. என்னடா அது? தம்பி, அந்த கோட்டை தாண்டி உன்னால வர முடியாது. யோ, பயம்புத்துறதுக்குன்னு அங்கேயும் ஆள் கிளம்பி வருவீங்களா நீங்க? இள ரத்தம்ல, அதான் பயப்படாம பேசுற. நீ கிள ரத்தம்ல, அதான் பயமுத்துற மாதிரியே பேசுற. போய சும்மா. ஐயோ தம்பி, நான் தான் சொன்னேன்ல. இப்போ என்னையா பண்ணும்? ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிற கவிதையை நீ ஃபில் பண்ணா போதும், உள்ள வந்துடலாம். எது இந்த பேப்பர்லையா? அப்படி என்ன கவிதை? மணி டேஷ் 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 அடிக்க டேஷ் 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 அரைக்க. யோ என்னையா அது? அந்த கவிதையை ஃபில் பண்ணணும் தம்பி. யோ என்னையா மணி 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 அடிக்க மணி பொண்டாட்டி மாவரைக்கணும். சை. கரெக்டு தம்பி, நீ சொன்னது கரெக்டு. இப்போ நீ உள்ள வரலாம். கரெக்டா? ஆ, அடா ஆமா தம்பி, இந்த கவிதையை நீ கரெக்டா சொல்லி இந்த இடத்துல நுழைஞ்சிட்ட. யோ இதெல்லாம் ஒரு கவிதைன்னுகிட்டு. சை. தம்பி மூஞ்சில ஏதோ வெடிக்க போகுது, சரியில்லை. டேய் தம்பி, என்ன பண்ற?
ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேனே.
ஓ சரி சரி தம்பி.
வாங்கண்ணே, ஒன்னா ரீல்ஸ் பண்ணலாம்.
அப்படியா? அதோ வரேன் தம்பி. என்னடா கூப்பிட்டு வச்சு குசூடுறீங்க?